வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் ஒவ்வொருவரும் மார்த்தட்டி சொல்லிக் கொள்ள வேண்டிய ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. அதுவும் நமது பிரதமர் மோடி அவர்களின் வாயாலேயே. உலகின் பழமையான மொழி தமிழ் என்று அவர் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் கடல் கடந்த ஒரு நாட்டில் சின்னஞ்சிறு குழந்தைகள் தமிழ் கவிதை வாசித்து அசத்தியிருக்கிறார்கள். அது எந்த நாடு? அங்கே ஏன் தமிழ் இவ்வளவு கொண்டாடப்படுகிறது? இந்த வீடியோவில் தமிழின் அந்த உலகளாவிய விஸ்வரூபத்தை பற்றித்தான் பார்க்கப் போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்தாம் ஆண்டின் கடைசி மன் கி பாத் நிகழ்ச்சி. இந்த ஆண்டின் இறுதி உரையில் பிரதமர் என்ன சொல்லப் போகிறார் என்று இந்தியாவே காத்துக் கொண்டிருந்தது. அப்போதுதான் அந்த ஆச்சரியமான தகவல் வெளியானது. ஃபிஜி நாட்டின் ராகிராகி பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் நடந்த தமிழ் தின கொண்டாட்டத்தைப் பற்றி பிரதமர் மோடி மிகுந்த பெருமிதத்துடன் பேசினார். அங்குள்ள புதிய தலைமுறையினரை தமிழ் மொழியுடன் இணைக்க பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார். ஃபிஜி நாட்டில் நடந்த அந்த தமிழ் தின விழாவில் குழந்தைகள் தங்கள் மொழி மீதான பெருமிதத்தை வெளிப்படையாக வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் மேடையில் தமிழ் கவிதைகள் வாசித்தார்கள், உரைகள் நிகழ்த்தினார்கள். ஃபிஜியில் இந்திய மொழியையும் கலாச்சாரத்தையும் மேம்படுத்த எடுக்கப்படும் இந்த முயற்சியை பிரதமர் வெகுவாக பாராட்டினார். கடல் கடந்து வாழ்ந்தாலும் தன் மொழியை மறக்காமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் அந்த மக்களின் ஆர்வம் வியக்க வைக்கிறது. தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி வாரணாசியில் நடந்த காசி தமிழ் சங்கமம் நிகழ்வின் முக்கியத்துவத்தை விளக்கினார். இந்த ஆண்டு தமிழ் கற்கலாம் தமிழ் கறக்கலாம் என்ற கருப்பொருளின் கீழ் வாரணாசியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் சிறப்பு பிரச்சாரங்கள் நடத்தப்பட்டன. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வாரணாசியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தமிழ் கற்க பயணம் செய்துள்ளனர். அதேபோல் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐம்பது ஆசிரியர்கள் காசியில் உள்ள பள்ளிகளுக்குச் சென்று மொழி மற்றும் கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தியுள்ளனர். மொழியின் சக்தி, இதுதான் பாரதத்தின் ஒற்றுமை. தமிழ் மொழி உலகின் பழமையான மொழி. இன்று நாட்டின் பிற பகுதிகளிலும் இளைஞர்கள் மற்றும் குழந்தைகள் மத்தியில் தமிழ் மொழி மீது ஒரு புதிய ஈர்ப்பு காணப்படுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இது வெறும் மொழிக்கான அங்கீகாரம் மட்டுமல்ல, இதுதான் மொழியின் சக்தி, இதுதான் பாரதத்தின் ஒற்றுமை என்றும் அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். வட மாநிலங்களில் இன்று தமிழ் கற்கும் ஆர்வம் அதிகரித்திருப்பது மொழியால் நாம் அனைவரும் ஒன்றிணைவதை உறுதிப்படுத்துகிறது. உண்மைதான் நண்பர்களே, தமிழ் என்பது வெறும் மொழி மட்டுமல்ல, அது ஒரு மாபெரும் அடையாளம். ஃபிஜி நாட்டுத் தமிழர்களின் இந்த முயற்சியும் வட இந்தியாவில் பரவி வரும் தமிழ் ஆர்வமும் நம் மொழிக்கு கிடைத்த உலகளாவிய வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த பெருமைமிக்க தகவலை பற்றிய உங்கள் கருத்து என்ன? அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.